வணக்கம் நண்பர்களே. அருட்கடலாம் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளைப் பற்றி நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் அதை தாண்டி அதிகம் அறியப்படாத, ஆனால் அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழ்த்தும் சக்திவாய்ந்தசன்னதிகள் 7 இருக்கின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்கள் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த 7 ஆலயங்களின் ரகசியங்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? இந்த காணொளியை ஒரு நொடி கூட தவிர்க்காமல் இறுதி வரை பாருங்கள். இந்த 7 ஆலயங்களில் கோவில் கொண்டுள்ள கந்தபெருமான் நிகழ்த்திய லீலைகள் எண்ணிலடங்காதவை. நாம் அறிந்த அறுபடை வீடுகளைப் போன்றே இந்த அறியப்படாத சன்னதிகளும் மகத்துவம் வாய்ந்தவை. திருமணம், குழந்தை பாக்கியம், கடன் நிவர்த்தி என எந்த ஒரு குறையையும் இங்குள்ள சுவாமியை மனமுருக வேண்டினால் உடனடியாக தீர்த்து வைப்பார் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. முதல் சன்னதி திருமணம் கைகூட அருளும் வல்லக்கோட்டை திருபால சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இது விருதுநகர் மாவட்டம் துலுக்கன்குறிச்சியில் அமைந்துள்ளது. இங்கே வேண்டிச் சென்றால் விரைவில் சுபகாரியம் நடைபெறும். அடுத்தது பழமை வாய்ந்த சிராவயல் முருகன் திருக்கோவில். இது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளது. இங்கே பாலகுமாரனாக வீற்றிருக்கும் முருகக் கடவுளை வழிபட்டால் கல்வி செல்வமும் ஞானமும் கிடைக்கும். மூன்றாவதாக சென்னை பட்டறை பெரும்பதூர் நிலத்தடி முருகன் ஆலயம். இது திருவள்ளூர் மாவட்டத்தில் கொசஸ்தலை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன் கண்டெடுக்கப்பட்ட இந்த பழமையான கோவில் எண்ணற்ற மறைக்கப்பட்ட ரகசியங்களை கொண்டுள்ளது. நான்காவது சன்னதி Sikkal சிங்காரவேலர் திருக்கோவில். இது நாகப்பட்டினத்திற்கு அருகில் Sikkal கிராமத்தில் அமைந்துள்ளது. சூரசம்ஹாரத்திற்கு சக்திவேல் பெற்ற இடம் இது. இங்கே வேலவருக்கு செய்யும் அபிஷேகத்தை பார்த்தால் உங்கள் மனக்கவலைகள் நீங்கும். ஐந்தாவது Thiruporur கந்தசுவாமி திருக்கோவில். இது செங்கல்பட்டு மாவட்டத்தில் Thiruporur எனும் ஊரில் உள்ளது. இங்கே மூலவர் சிலை சுயம்பு வடிவம். அவருக்கு புனுகு சட்டம் மட்டுமே சாற்றப்படுகிறது. ஆறாவது எண்கண் முருகன் திருக்கோவில். இது திருவாரூர் மாவட்டத்தில் எண்கண் கிராமத்தில் அமைந்துள்ளது. பெருமானின் திருவிழா இங்கு மிகவும் பிரசித்தி பெற்றது. ஏழாவது சன்னதி யமபயம் போக்கும் Kumarakottam சுப்பிரமணி சுவாமி கோவில். இது காஞ்சிபுரத்தின் மையப்பகுதியில் காமாட்சியம்மன் கோவிலுக்கு அருகில் அமைந்துள்ளது. இங்கே கந்தனை தரிசித்தால் யமபயம் நீங்கும், ஆயுள் பலம் கூடும். இந்த 7 சன்னதிகளில் ஏதேனும் ஒன்றை ஒரு முறையாவது சென்று தரிசிப்பது உங்கள் வாழ்வில் புதிய ஒளியை ஏற்படுத்தும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். மறக்காமல் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். மேலும் இதுபோன்ற பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. வேலனுக்கு அரோகரா.